Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அடுத்த பதினெட்டாவது வார்டு தூக்கலாம்பட்டி பச்சை என்பவர் வந்து சலூன் கடை நடத்தி வருகிறார். இவரது கடையில வந்து அமீர், சங்கர் என்ற இரண்டு வடமாநில தொழிலாளர்கள் முடிவெட்டும் தொழிலில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நேற்று முன்தினம் சலூன் கடைக்கு வந்த இரண்டு பேர் முடி திருட்டம் செய்துவிட்டு பணம் கொடுக்காமல் திரும்பிச் சென்றனர். அப்பொழுது பணியில் இருந்த அமீர் முடி வெட்டியதற்கான உண்டான பணத்தை தருமாறு கேட்டுள்ளார். குடிபோதையில் இருந்த இருவரும் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது வடமாநில தொழிலாளர்களை தகாத வார்த்தையை திட்டியும் கைகள் நீட்டி கடுமையாக தாக்கினர். இந்த தாக்குதல் தொடர்பாக வடமாநில இருவரும் காயமடைந்து நேற்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பாக கடை உரிமையாளர் பச்சையப்பன் மேட்டூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது கடையில் பொருத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட வினோத்குமார், குணசேகரன் ஆகிய இரண்டு பேர் என தெரிய வந்தது. இரண்டு பேரையும் தற்போது மேட்டூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ். சலூன் கடையில் பணிபுரியும் வட மாநில தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். சலூன் கடையில் பணிபுரியும் இருவரை கைது செய்து தாக்குதல் நடத்திய இருவரை கைது செய்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சலூன் கடையில் பணிபுரியும் வட மாநில தொழிலாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்திய இருவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சலூன் கடையில் பணிபுரியும் வட மாநில தொழிலாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்திய இருவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சலூன் கடையில் பணிபுரியும் வட மாநில தொழிலாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்திய இருவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சலூன் கடையில் பணிபுரியும் வடமாநில தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்திய இருவரை கைது செய்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. சலூன் கடையில் பணிபுரியும் வடமாநில தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்திய இருவரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கேரளாவில்